விவசாயத்தை பற்றி சொல்லணும்னா, விவசாயம் பண்ணுற தேவடியா பசங்க என் யார் பிரச்சனையும் இல்லாமல் நீ விவசாயம் பண்ணிட்டு நீ ஊருக்கே சோறுனா போடு, சும்மா போடுறியா? பணத்துக்கு தானே வேலை பார்க்குற. யாருக்கும் நீ சும்மா தானம் தர்மம் ஒன்றும் பண்ணலைல்ல. என்ன விவசாயம் விவசாயம்னாக்கா பெரிய பூ விவசாயம்னா? இப்போ விவசாய சமூகத்துக்கும் ப்ரௌசிங் சென்டர் சமூகத்துக்கும் ஸ்டுடியோ சமூகத்துக்கும் லாயர் சமூகத்துக்கும் அப்படி என்ன தான் அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமா மச்சான் பிரச்சனைன்னு தெரில. ஆனால் இப்படி ஏன் தாலியை அறுத்து தான் நீங்கள் வந்து எல்லா சமூகத்துக்கும் வந்து தீர்வு காணணுன்றது தீர்வு கா அதான் எங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் டேஷை ந நக்காமல் நீ உங்களால் ஒரு மயிரும் பண்ண முடியாது, புரியுதா? அதுதான் உண்மை.
இந்த மாதிரி பொம்பளைங்களால தான் மக்களே நம்ம நாடு முன்னுக்கு வரல, நம்ம விவசாயமும் முன்னுக்கு வரல. ஏன்னா இந்த சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகிறதுக்காக யாரை திட்டினா நம்மளை ட்ரோல் பண்ணுவாங்க, யாரை திட்டினா நம்மளை வ கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அது மூலிமா நம்ம பெரிய ஆளாயிடலாம், பணம் சம்பாரிச்சிக்கலான்னு ஒரு சில எச்சக்கலை நாய்ங்க சுற்றுது. அதில் இந்த எச்சக்கால நாயும் ஒன்று தான். ஏண்டி பரதேசி, உனக்கு வந்து விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? ஆ, அவங்க விதைக்காம நீ வந்து சாப்பிட்டு ஆளாயிட்டியா? உன்னை பார்த்தாவே ஒரு விவசாய குடும்பத்து பொண்ணு மாதிரி தான் தெரியுது. ஆனால் நீயே ஒரு விவசாயத்தை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசுறியே, எவன் சொல்லி கொடுத்தான் விவசாயத்தை பற்றி திட்டினா நீ ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகிடுவன்ட்டு? ஏண்டி நீலாம் இவ்வளோ பேசுறியே, அவங்களாம் ஒரு பத்து நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. பணம் கொடுத்தா எல்லாமே கிடைக்குது. ஆனால் ஒரு விவசாய மனசு வச்சு ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா இந்த உலகத்தில் ஒன்று மாதிரி கேடு கெட்டவங்களாம் செத்துடணும். அந்த அளவுக்கு உலகமே அழிஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி விவசாயிங்களை இப்போ கேவலமாக பேசுறது, அவங்கள திட்டுறதெல்லாம் விட்டுட்டு அவங்கள பார்த்தீன்னா காலில் விழுந்து கும்பிடு, உனக்கு புண்ணியம் கிடைக்கும். இவளெல்லாம் ஒரு பத்து நாளைக்கு எங்கன்னா தண்ணி இல்லாத காட்டில் விட்டு சாவடிக்கணும். அப்போ தெரியும் அவளுக்கு அந்த ஒரு பருக்கு சோத்தோட அருமை. அதை கஷ்டப்பட்டு விளைக்கிறவங்களோட கஷ்டமும் அப்போ தான் தெரியும். கேடு கெட்டவளே, உனக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பு. தூ.